ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஓராம் ஆண்டு ஜேவிபி என்கின்ற இடதுசாரி அமைப்பு ஸ்ரீலங்கா அரசாங்கத்திற்கு எதிராக நாடு முழுவதிலும் மிகப்பெரிய புரட்சி ஒன்றை செய்திருந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளின் இறுதியிலும் ஜேவிபி இளைஞர்கள் மறுபடியும் ஆயுத புரட்சியில் ஈடுபட்டிருந்தார்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் புலிகள் அமைப்பு வடக்கு கிழக்கில் ஸ்ரீலங்கா ராணுவத்திற்கு எதிராக இரண்டாம் கட்ட ஈழ யுத்தம் என்று அடையாளப்படுத்தப்பட்ட ஆயுதப் போராட்டத்தில் ஈடுபட்டது இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு ஸ்ரீலங்கா அரசாங்கத்திற்கும் புலிகளுக்கும் இடையிலான சமாதான பேச்சுவார்த்தை முறிவடைந்ததை தொடர்ந்தும் பாரிய சண்டைகள் இந்த இரண்டு தரப்புகளுக்கும் இடையில் ஏற்பட்டிருந்தது இதுபோன்ற காலகட்டங்களில் மனங்களை உறைய வைக்கின்ற ஒரு புதுவான காட்சியை இலங்கையின் தெருக்களில் சாதாரணமாகவே காணக்கூடியதாக இருக்கும் வீதியோரங்களில் பிணங்கள் டயர்களின் மீது கிடத்தப்பட்டு எரிந்து கொண்டிருக்கும் ஒரு இடத்தில் தான் கன்றில்லை பல்வேறு தெருக்களில் சந்திகளில் பாலங்களில் இப்படி மனிதர்களின் கண்களின் முன்னால் இடங்கள் நாளாந்தம் எரியூட்டப்பட்ட சம்பவங்கள் சாதாரணமான ஒரு காட்சியாகவே மாறிவிட்டிருந்தன அந்த நாட்களில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு காலகட்டத்தில் ஸ்ரீலங்கா இராணுவத்தின் சிறப்பு பிரிவான கொலக்கொட்டியா என்று அழைக்கப்பட்ட எஸ்எஃப் படை பிரிவு மற்றும் சிஎஸ்சி ஒன்று அழைக்கப்பட்ட கவுண்டர் சப்வர்சிவ் யூனிட் போன்ற பிரிவுகளால் வெள்ளிமேன்களில் கடத்தப்பட்ட இளைஞர்களே கடுமையான சித்திரவதைகளுக்கு பின்னர் மறுநாள் எரியூட்டப்பட்டு வந்ததாக மக்கள் மத்தியில் பேசப்பட்டது ஒருவித பியசைகோவை அதாவது பயப்பீதியை மக்கள் மத்தியில் உருவாக்கும் நோக்கத்தோடு இவ்வாறு பிணங்களை பகிரங்கமாக எரியூட்டும் உளவியல் முறையை அரசபடிகள் கையாண்டு வருவதாக ஆரம்பத்தில் கருதப்பட்டது பெயர்களில் எரியூட்டப்பட்ட சில பிணங்கள் அரைகுறையாக இருந்திருந்த நிலையில் அந்த பிணங்களின் சில உடற்பாகங்கள் கவனமாக அறவை சிகிச்சை செய்யப்பட்டு அகற்றப்பட்டிருந்ததை மக்கள் அவதானித்ததை தொடர்ந்துதான் அந்த மரணங்களின் பின்னணியில் மற்றொரு சதியம் இருக்கலாமோ என்கின்ற சந்தேகம் மக்கள் மத்தியில் ஏற்பட தொடங்கியது அந்த காலகட்டத்தில் ரணசிங்க பிரேமதாச ஸ்ரீலங்காவின் ஜனாதிபதியாக இருந்தார் ஸ்ரீலங்கா படைத்துறையின் பிரதம தளபதியும் அவர்தான் எனவே இது போன்ற சம்பவங்களுக்கான கூட்டு பொறுப்பு நேரடியாகவே ஜனாதிபதி பிரேமதாச மீதே வந்து விழுந்தது அதனைவிட கண்கள் சிறுநீரகங்கள் உட்பட உடல் உறுப்புகளை வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்வதற்காக பல வெளிநாடுகளிலும் பிரபலியம் பெற்ற ஒரு அரச அதிபராகவே ரணசிங்க பிரேமதாசு அந்த காலகட்டத்தில் வலம் வந்து கொண்டிருந்ததால் சுட்டு வீரர்கள் பிரேமதாசாவை நோக்கி நீட்டப்படுவது என்பது இலகுவாகவே நடந்தேறியது ஸ்ரீலங்காவின் சிறப்பு படைப்பிரிவினரால் வெள்ளை வேன்களில் கடத்தப்படுகின்ற இளைஞர்களின் கண்கள் உட்பட உடற்பாகங்கள் அந்த வெள்ளை வாகனத்தில் பொருத்தப்பட்டிருந்த சத்திர சிகிச்சை அறைகளில் வைத்து கவனமாக அகற்றப்பட்டு பாதுகாக்கப்பட்டதன் பின்னர் பிணங்கள் வீதியோரங்களில் டயர்களில் போட்டு எரியூட்டப்படுகின்றனவா என்கின்ற சந்தேகம் மக்கள் மத்தியில் பரவலாக எழுப்பப்பட்டு வந்தது அந்த சந்தேகம் நாளடைவில் நம்பிக்கையாகவே மாறிவிட்டிருந்தது வேன்களில் வைத்து சூறையாடப்பட்ட உடற்பாகங்களே பாதுகாக்கப்பட்டு வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யப்பட்டு வருவதாக அந்த காலகட்டத்தில் அச்சம் கலந்த வதந்திகள் மக்கள் மத்தியில் மிக வேகமாகவே கொண்டிருந்தன தமிழ் மக்கள் மத்தியில் பொதுவாகவே காணப்பட்டு வந்த அந்த சந்தேகத்தை ஜப்பானின் புலனாய்வு செய்தியாளர் ஒருவர் ஆதாரங்களுடன் வெளிக்கொண்டு வந்திருந்தார் ஸ்ரீலங்கா பாதுகாப்பு படையினர் தமிழ் இளைஞர்களிடம் இருந்து உடல் உறுப்புகளை சூறையாடி வெளிநாடுகளுக்கு விற்பனை செய்வது பற்றி ஆராய்வதற்காக அக்கியோ நகஜிமா என்கின்ற பிரபலியமான இன்வெஸ்டிகேட்டிவ் ஜேர்னலிஸ்ட் இலங்கைக்கு ரகசிய விஜயம் ஒன்றை மேற்கொண்டார் இலங்கை வந்த அக்கியோ நக்சிமா இலங்கையில் வசித்து வந்த ஜப்பானிய பிரஜையான மனித உறுப்புகள் சூறையாடல் தொடர்பான நீண்ட புலனாய்வு நடவடிக்கைகளில் ஈடுபட்டார் ஸ்ரீலங்கா படைகள் ஜேவிபி இளைஞர்களுடன் சண்டைகளில் ஈடுபட்ட காலம் முதற்கொண்டு மனித உறுப்பு சூறையாடல்கள் நடைபெற்று வந்ததை அவர்கள் கண்டறிந்தார்கள் நூற்றுக்கணக்கான கணக்கான ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் டயரில் போட்டு எரிக்கப்படுவதற்கு முன்னதாக அவர்களது உடல் உறுப்புகள் சத்திர சிகிச்சை மூலம் அகற்றப்பட்டிருந்ததாகவும் அவர்கள் தகவல் வெளியிட்டிருந்தார்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் ஐந்தாம் தேதி கிழக்கு பல்கலைக்கழகத்தில் இருந்து ஸ்ரீலங்கா இராணுவத்தினரால் அழைத்து செல்லப்பட்டு பின்னர் காணாமலாக்கப்பட்ட நூற்றி அறுபத்தி எட்டு தமிழ் இளைஞர்கள் யுவதிகள் உட்பட அந்த காணப்பகுதியில் ஸ்ரீலங்கா படையினரால் கடத்தி செல்லப்பட்டு பின்னர் காணாமலாக்கப்பட்ட ஆயிரக்கணக்கான தமிழ் இளைஞர் யுவதிகள் கொலை செய்யப்படுவதற்கு முன்னதாக அவர்களது கண்கள் சிறுநீரகங்கள் ஏற்பட அகற்றப்பட்டு வெளிநாடுகளுக்கு விற்பனை செய்யப்பட்டதாக புலனாய்வு பத்திரிகையாளர் குற்றம் சுமத்தி இருந்தார் இந்த சம்பவங்கள் இடம்பெற்றில் ஒவ்வொரு மனித உறுப்பின் விலையும் சுமார் மூவாயிரம் ஜப்பானில் மாத்திரம் முப்பதாயிரம் பேர் சிறுமீரக மாற்று சிகிச்சைக்காக காத்துக் கொண்டிருந்தார்கள் மனித உறுப்பு பற்றாக்குறை காரணமாக அந்த காலகட்டத்தில் ஜப்பானில் வருடம் ஒன்றிற்கு வரும் அறுநூறு சத்திர சிகிச்சைகள் மாத்திரமே நடைபெற்று வந்ததை சுட்டி காண்பித்த பத்திரிகையாளர் ராக்கியோ நக்சிமா அந்த காலகட்டத்தில் மனித உறுப்புகளுக்காக ஜப்பானில் அதிக கிராக்கி இருந்ததாகவும் தெரிவித்தார் குறுப்புக்களை திருடி பெரும் பணத்திற்கு விற்பனை செய்யும் நோக்கத்துடன் தான் இலங்கையின் கிழக்கு மாகாணத்தில் அதிக அளவிலான தமிழ் இளைஞர்கள் ஸ்ரீலங்கா பாதுகாப்பு படையினரால் கைது செய்யப்பட்டிருந்ததாக அவர் குற்றம் சுமத்தியிருந்தார் கிழக்கில் கைது செய்யப்பட்ட இளைஞர்களின் உறுப்புகள் அகற்றப்பட்டிருந்ததன் காரணமாகவே அவர்களது உடல்கள் அடையாளம் காண முடியாதபடி டயரில் போட்டு எரிக்கப்பட்டன என்று அந்த ஊடுவியலாளர் தெரிவித்திருந்தார் அந்த காலப்பகுதியில் இலங்கையின் கிழக்கு மாகாணத்தில் மாத்திரம் சுமார் ஐயாயிரத்திற்கும் அதிகமான இளைஞர்கள் ஸ்ரீலங்கா படையினரால் கைது செய்யப்பட்டு காணாமலாக்கப்பட்டிருந்த போதிலும் இன்று வரை அவர்களில் ஒருவரது உடல் கூட மீட்கப்படவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது ஜப்பானிய புலனாய்வு பத்திரிகையாளர் அக்கியோ நகஜிமா மனித உறுப்புகள் சூரியாடல்கள் பற்றி தான் இலங்கையில் கண்டறிந்த உண்மைகளை மைனிச்சி சிம்பியூன் என்ற ஜப்பானிய பத்திரிகையில் விவரமாக வெளியிட்டிருந்தார் ஜப்பானில் மிகுந்த பரபரப்பை அந்த காலப்பகுதியில் ஏற்படுத்தியிருந்த அந்த கட்டுரையின் சில பகுதிகளை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்து ஏசியா பவுண்டேஷன் என்கின்ற சார்பற்ற நிறுவனம் வெளியிட்டிருந்தது இலங்கையில் உடல் குறுப்புகள் சூறையாடல் சம்பவங்கள் பற்றிய அக்கியோ நகஜிமாவின் கட்டுரை அமெரிக்க ஊடகமான சான் பிரான்சிஸ்கோ எக்ஸாமினரிலும் வெளிவந்து பரபரப்பை ஏற்படுத்தி இருந்தது அமெரிக்காவின் கவனம் அந்த நேரத்தில் இந்தியாவின் படுகொலையிலும் இருந்ததால் இந்த மனித உறுப்புகள் விவகாரம் உலகத்தின் கவனத்தை பிதிய அளவில் ஈர்க்கவில்லை அந்த நேரத்தில் அந்த நேரத்தில் மாத்திரமல்ல ஈழத்தமிழருக்கு நடந்த நடக்கின்ற கொடுமைகளை பார்ப்பதற்கு இன்றைக்கும் கூட உலகம் தனது கண்களையும் காதுகளையும் இறுக மூடிக்கொண்டுதான் இருக்கின்றது என்பதுதான் கசப்பான ஒரு உண்மை இவைகள் அனைத்தும் ஒருபுறம் இருக்க உடல் உறுப்புகள் சூறையாடல் விவகாரத்தில் இன்றைக்கு இது ஒரு நம்பிக்கையை தருகின்ற ஒரு ஒளிக்கீற்று எங்கோ தொலைவில் தோன்றியுள்ளதையும் இந்த இடத்தில் பதிவு செய்துதான் ஆக வேண்டும் அதுதான் தற்பொழுது ஆட்சிக்கட்டில் இருக்கின்ற அனுரக்குமார திசநாயக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டுகளிலும் தொண்ணூறாம் ஆண்டுகளிலும் உடல் உறுப்புகள் சூரிய இளைஞர்களுள் அனுரகுமார திசநாயக்க தலைமை தாங்குகின்ற ஜேவிபி அமைப்பின் உறுப்பினர்களும் அடங்குவார்கள் என்கின்ற யதார்த்தம் அனுரகுமார திசநாயக்க இந்த விடயத்தில் ஒரு விசாரணையை முன்னெடுப்பதற்கு ஒற்றுவேளை முன்வெர காரணமாக அமையலாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு முதல் ஆண்டு வரையிலான காலப்பகுதியில் சுமார் அறுபதனாயிரம் வரையிலான ஜேவிபி இளைஞர்கள் ஸ்ரீலங்கா படைகளால் கொல்லப்பட்டதாக தரவுகள் தெரிவிக்கின்றன சுமார் இருபதனாயிரம் ஜிவிபி இளைஞர்கள் வலிந்து காணாமலாக்கப்பட்டிருந்தார்கள் அந்த காலகட்டத்தில் வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யப்பட்டதாக புலனாய்வு செய்தியாளர் அக்கியோ நக்ஜிமா கூறிய உடல் குறுப்புகளில் இந்த ஜேவிபி இளைஞர்களின் உடற்பாகங்களும் அடக்கம் என்பதும் குறிப்பிடத்தக்கது ஜேவிபி இளைஞர்களின் உடல் குறுப்புகள் சூறையாடப்பட்டதாக குற்றம் சுமத்தப்படுகின்ற அந்த காலகட்டத்தில் ஜேவிபி அமைப்பின் ஒரு முக்கிய செயற்பாட்டாளராக இருந்தவர் தான் தற்போதைய ஸ்ரீலங்காவின் ஜனாதிபதி அனுரகுமாரதி திசைநாயகர் அந்த காலகட்டத்தில் கொல்லப்பட்ட அந்த அறுபதனாயிரம் இளைஞர்களில் பலர் அனுரகுமாரவினால் முகமுகமாக அறியப்பட்டவர்கள் அந்த காலகட்டத்தில் வலிந்து காணாமலாக்கப்பட்ட இருபதனாயிரம் ஜேவிபி இளைஞர்களுள் அதிகமானவர்கள் அனுரகுமாரவின் அதிகரிகாக நின்று புரட்சி செய்தவர்கள் எனவே அவர்களின் நிமித்தமாவது ஜனாதிபதி அனுரகுமார இந்த மனித உறுப்பு சூறையாடல் சம்பவம் பற்றி ஒரு விசாரணையை மேற்கொள்ளுவார் என்றே நாங்கள் பாமரத்தனமாக நம்புகின்றோம் என்று சகல நிறைவேற்று அதிகாரங்களையும் தனதாக கொண்டு உயர்ந்திருக்கும் அனுரகுமார தனக்கு அருகருகாக்க நின்று போராடி பின்னர் சிதைக்கப்பட்ட தனது தோழர்களுக்கு நியாயத்தை பெற்றுக் கொடுப்பாரா அல்லது ஸ்ரீலங்காவின் ஜனாதிபதி கதிரிகளுக்கே உரித்தான அந்த பீரணவாத ரத்தாம்பரத்தினுள் ஒளிந்து கொண்டு வலிமையான மற்றொரு ஜனாதிபதியாகவே வரலாற்றில் பயணிப்பாரா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்